2000 ரூபாய் வாங்கிக்கிட்டு அவரு சினிமா காட்டுறாருன்னு சொல்றீங்க. அதுக்கு பவர் இருக்குது, வாங்குறவன் வாங்குறான், கொடுக்கறவன் கொடுக்குறான். நீ அதே 2000 ரூபாய் கொடுத்து ஓட்டு வாங்குறிய, ஓட்டு அதுக்கு இங்க இருந்து கொடுக்குறேன், நப்ப மாட்டும் காசு கொடுக்குறேன். 5000 ரூபாய் கொடுக்குறிய ஓட்டுக்கு, கொப்பன் தாத்தா பாட்டும் காசு கொடுக்குறேன். இவன் உழைச்சு சம்பாதிக்கிறான், சம்பாதிச்சு போட்டோம். ஆமாங்க, அதான் மலேசியாவில தான் மாலிக் பாய் பின்னிட்டானே, பெரிய மாலிக் மலேசியாவே தூக்கி போட்டு அது வரைக்கும் உலக சரித்திரத்தில் இல்லாத அளவுக்கு பண்ணியிருக்காரு.
அவர் இன்னும் ஏழை மாதிரி.
சில்லித்தனமா கேட்கக்கூடாது. இவர் என்னை பத்தி என் கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. நான் நியாயத்து பக்கம் எப்பவும் நிற்பேன். ஒரு வழி இருந்தா அதான் ஒரு இயக்குனர் பாருங்க, முரளி கிரீஷ், இதை பணம் போட்டு எடுத்திருக்கேன், எப்படி இதை வெளிக்கொண்டு வந்து எடுத்து முடிக்கணும், முடிச்சுட்டா ஒரு படத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு போவேன்னு சொன்னீங்க, அதை நான் ஏற்றுக்க மாட்டேன். அப்படி சொல்லாதீங்க, இன்னைக்கு நிலைமை அப்படி இருக்கு. அதாவது சினிமாவை காப்பாற்ற தயாரிப்பாளர் சங்கம், நடிகர் சங்கம், எப்படி பல சங்கங்கள் பெயரளவுக்கு தான் இருக்கே தவிர சினிமாவை காப்பாற்றுறதுக்கு எதுவுமே இல்லை. இப்போ சென்சார் பாருங்க, இப்போ விஜய் தம்பி படம், அவர் ஒரு மாஸ் ஹீரோ, மாஸ் இது டயத்துக்கு வர முடியல, பொங்கலுக்கு வராமல் பக்ரீத்துக்கு வர முடியும்? ஒரு டைம் எப்போ அது சென்சாரெல்லாம் அதுவும் இப்போ சென்ட்ரல் மயமாக்கிட்டா இது ரொம்ப கொடுமை. சென்சாருங்கிறது 4 ப்ரொடியூசர், ஃபைனான்சர் இருக்கணும், டைரக்டர் இருக்கணும், அந்த பாடியில் நடிகர், இந்த சம்பந்தமானவங்களும் சோசியல் ஆக்டிவிட்டி, சமூக சேவகர், இந்த மாதிரி தான் இருக்கணும், இண்டிபெண்ட் பாடியாக இருக்கணும். இந்த சென்சார், வெங்காயம், இந்த மசரெல்லாம் இனிமேல் இருக்கக்கூடாதுங்கிறது என்னோட கருத்து. அப்படி இருந்தால் எந்த ரெண்டு பாடி இண்டிபெண்ட்டாக செயல்படணும். இந்த தகவலை ஏன் சொல்கிறேன்னா, ஒன்று சென்சார், சென்ட்ரல் கவர்மெண்ட் எந்த கவர்மெண்ட்டும் இருக்கக்கூடாது. இந்த சொசைட்டியை பாதுகாக்கக்கூடிய மக்கள் 10-15 பேர் அதில் இருக்கணும். எந்த அரசு தலையீடும் இருக்கக்கூடாது. அடுத்து இந்த தேர்தல் ஆணையம், அது இண்டிபெண்டா TN Seshan அப்படின்னு ஒரு ஆண்மகன் இருந்த வரைக்கும் அது தேர்தல் ஆணையமாக இருந்தது. அதுக்கப்புறம் கேவலமான முல்லை மாதிரிங்கெல்லாம் உட்காந்துட்டு இந்த நாட்டை நாசம் பண்ணுறாங்க. இந்த படம் என் வெற்றிக்கு வாழ்த்துக்கள். ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்க, மக்கள் நல்லா பார்ப்பாங்க, ஆதரவு தருவாங்க. அதிக நேரம் எடுத்துக்கிட்டேன், அடுத்த காட்சிக்கு நேராதுன்னு நினைக்கிறேன்.
Director sir, director sir, sir, director sir, நீங்கள் சொன்னீங்க ஹீரோவோட மனசு இங்கே இருக்குது, அவர் இல்லைன்னு.
ஓகே ஓகே சார்.
ஆனால் அந்த படத்தோட பப்ளிசிட்டி, பிஸ்னஸ் எல்லாமே ஹீரோ வச்சு தான்.
ஆமாம் சார்.
அவர் இந்த பொங்கல் விழாவுக்கும் வரல, இன்னைக்கும் வரல.
Okay sir.
நீங்கள் வந்திருந்தா உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நீங்களே தயாரிப்பாளர்.
கண்டிப்பாங்க சார்.
இதே மாதிரி அவர் பா ரஞ்சித் படம் எடுத்து படத்தில் நடிக்கிறாரு, இதே மாதிரி வராமல் இருப்பாரா? ஏன் உங்கள் படத்துக்கு வரல?
சார் உண்மையாகவே ஒரு ரஞ்சித் அண்ணா படத்தில் பிஸியாக தான் சார் இருக்கார். நான் அவர் அதாவது நான் அந்த இது சொல்ல முடியாது. அது பெரிய படங்கள் சார், நான் அதை சொல்ல முடியாது. வேட்டுவன் படத்துக்கு அவர் ஆடியோ லான்ச்சுக்கு வராரு, ப்ரெஸ் மீட்டுக்கு வராருன்னு சொல்ல முடியாது. பட் எனக்கு வந்து அவர் இங்கே வரல, உண்மைதான், எல்லாருக்கும் தெரியும். இங்கே வரல நினைக்காதீங்க.
இல்லை, அது ஒரு குறையா நீங்கள் சொல்ல வேணாம்.
ஆமாம், ஏன்னு கேட்டால் நல்ல மனிதருங்க அவர்.
அது தினேஷ்
ஒரே வார்த்தை சொல்ல, நல்ல நல்ல நடிகர். ஆனால் ஷூட்டிங்கில் என்னைக்குமே ஆப்சன்ட் இல்லை.
இல்லை, அவர் ஒரு கெட்டப்பில் இருக்காருன்னு நினைக்கிறேன். அந்த படத்தோட தோற்றத்தில் இருக்காரு, அது வெளியே வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
இல்லை, நீங்கள் கேட்ட கொஸ்டின் கண்டிப்பாக 100% உண்மை. வேட்டுவன் படத்துக்கு அவர் வராமல் இருப்பாரா ஆடியோ லான்ச்சுக்கு ப்ரெஸ் மீட்டுங்கிறது நீங்கள் கேட்கறது 100% உண்மை. கண்டிப்பாக அது வேற, அந்த டாபிக் வேற. பட் இப்போ வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அவர் நல்ல மனிதர், அவர் இங்கே வரல, அவரோட மனசு இங்கே இருக்கு, இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
உங்கள் பேர்?
சார், இந்த படம் எடுக்கும்போது டோரா படம் இங்கே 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 டோரா படம் நம்ம நயன்தாரா நடித்தாங்க.
என்ன பார்க்குறீங்களா? ஆ ஓகே ஓகே. ஆமாம் ஆமாம் சார்,
அதில் வந்து அந்த காருக்கு வந்து ஆவி நாயாக இருக்கும், இது வந்து மாடாக இருக்குது.
ஆவி இருக்கா மாதிரி. ஆமாம்,
இது எப்படி நாங்கள் ஏற்றுக்கிறது?
okay okay okay
ஏன்னா நாங்கள் ஏற்கனவே அந்த படம் நாங்கள் பார்த்துட்டோம்.
okay
இது மக்கள் வந்து எப்படி வந்து ஏற்றுப்பாங்க?
okay
தென் அது இல்லாமல் வந்து சார் சொன்னார், படம் ஸ்டார்டிங்லேயே வந்து படம் வெளி வரலன்னாரு. எந்த படம் வெளி வரலன்னு சொன்னார்?
okay.
jana nayagan. jana nayagan அதாவது அது வந்தா என்ன, நீ வராட்டி என்ன? அதாவது இது வந்து விஜய்க்கு ஆதரவாகவோ எதிராக இது கூட புரியாட்டி நீ எப்படி ஐயா பத்திரிகையாளர், இது கூட புரியாட்டி எப்படி ஐயா? அதாவது நம்ம குடும்பம், சினிமாங்கிற ஒரு குடும்பம், அவருக்குன்னு ஒரு மாஸ் இருக்கு.
ஆனால் ஏன் இல்லை ஏன் புரியலன்னா, எடுத்த உடனே வந்த உடனே பேசும்போது என்ன சொன்னீங்கன்னா, படம் இந்த படத்தை பற்றி பேச வந்துட்டு அந்த படத்தை ஏன் பேசுனீங்க?
அதுல அரசியல் படத்து கதை. ஆமா, பொதுவாக
அதுக்காக தான் எனக்கு புரியல.
படத்தை மொத்தமா பார்த்தேன் இல்லையா, இவர் பட்ட வேதனைகள். ஒரு படம் இந்த டயத்துக்கு வரணும். அதான் சொல்றேன், என்ன பிரியாணின்னா அன்னைக்கு சாப்பிடணும், ஃப்ரிட்ஜில் வச்சு 4 நாள் கழிச்சு சாப்பிட்றது பிரியாணி இல்லை. அந்த மாதிரி அது மிகப்பெரிய கொடுமை. அந்த மாதிரிலாம் இனிமேல் இருக்கக்கூடாதுன்னா ஒரு சரியான கேர்ஜி மாதிரி, ஒரு ராத்தர் மாதிரி, ஒரு சரியான ப்ரொடியூசர் கவுன்சில் ஒரு ஆள் இருக்கணும். அதே மாதிரி எல்லாம் நல்லா இருக்கும், யாரையும் குறை சொல்றதுக்கு இல்லை. இது மிகப்பெரிய வேதனை. அது ஒரு மாஸ் ஹீரோ, என்ன அரசியல் நடக்குன்னு தெரியல. கோர்ட்டுங்கிறான், அங்கங்கிறான், மறுபடிங்கிறான், ஆர்டருங்கிறான், என்னடா நடக்குது இந்த நாட்டில்? என்ன யாரா இருந்தாலும் சரி, சினிமாங்கிற இந்த குடும்பம் அந்த இதுக்கு ஒருத்தர் பாதிக்கப்படக்கூடாது. எத்தனை ப்ரொடியூசர், எத்தனை பேர் அந்த ஆள் எத்தனை ஆயிரம் கோடி போட்டிருப்பான் படம் எடுத்தவன், எத்தனை லட்சம் பேர். அந்த ஒரு பொங்கல் அந்த இதுக்கு கொண்டு வரணும். அது தனி மனித சாதனையோ ஒரு ஹீரோவோட வேலையோ அதெல்லாம் கிடையாது. ஒட்டுமொத்தமா அந்த பாடி ஏதோ ஒரு தவறு நடக்குது, அதை இன்னும் என்னால புரிஞ்சுக்க முடியல. அந்த வேதனையை தான் சொன்னேன். ஏன்னா இவர் தான் பணத்தை போட்டு இவ்வளவு கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க இல்லையா? அதனால இந்த சினிமாவை நம்பித்தான் நம்ம பிரஸ் எல்லாமே இருக்கும். அதனால அதெல்லாம் களையணும்னா உண்மையான கருப்பன்கள், உண்மையான ஒரு ஆர்வலர், இந்த நாட்டை நேசிக்கிறவங்க வரணும்.
Sir, டைரக்டர் சார், மன்சூர் சார் படம் முழுக்க இங்கேயும் சாப்பாடை பத்தி தான் பேசுறாரு.
நன்றி நன்றி.
Okay okay sir, okay.
படம் முழுக்க சாப்பாடு சீன் வச்சதுக்கு காரணம் இந்த மாதிரி எதுவும் பேசக்கூடாதுங்கிறதுக்காக தானே? இந்த மாதிரி எதுவும் பேசக்கூடாதுங்கிறதுக்காக தான் சாப்பாடு சீனா
இல்லை சார், அவர் அதை சாப்பிடும் போது அழகாக இருக்கார். ஏன்னா அவர் நம்ம நிறைய இப்போ பெரிய டேரக்டர் லோகேஷ் கனகராஜ் சார்லாம் சொல்லுவாங்க, அவர் சாப்பிட்டாலே ஒரு அழகுன்னுவாங்க.
யாரு கேட்டது? எங்க
அதனால அவர் சாப்பிட வச்சது கண்டிப்பாக அது கதை காலத்துக்கு நீங்கள் படம் பார்த்தீங்க இல்லையா, அதனால ஒரு அழகு தான். எது பண்ணாலும் நல்லது.
உண்மையிலேயே நான் அவ்வளோ சாப்பிட்றவங்களாம் கிடையாது, சாப்பிட்ற மாதிரி நடிக்கிறது தான். அந்த காலமெல்லாம் போயிடுச்சு.
சார்?
நான் வெஜிடேரியனா மாறிட்டேன், அதிகமாக சாப்பிட முடியறதில்லை கூட.
இல்ல படத்துல அது ஓகே சார்.
ஆமாம்
நீங்க சொல்றீங்க சினிமா ஒரு குடும்பம், ஒரு படம் வெளியில வரல, நம்ம சட்டத்துக்கு புறம்பான கருத்து இருந்தா படத்தை சென்சார் நிறுத்தி வைக்கிறதுல என்ன தப்பு இருக்கு சார்?
ஆமாம்.
இப்ப இந்த படத்தை விடலையா நீங்க நடிச்சிருக்கீங்க?
அப்படி நான் சொல்ல போனா சொல்லுவேன், இது வேற மாதிரி போயிடும். கேரளா போயிடுச்சு, காஷ்மீர் போயிடுச்சு, இப்ப இந்த வந்துட்டு இருக்க மத ரீதியான அப்பட்டமான பொய்ய சொல்லிக்கிட்டு இந்த நாட்டை நாசம் பண்ணிட்டு இருக்காங்களே, அதெல்லாம் என்ன மயிலுக்கு எப்படி வந்துச்சு, எப்படி வந்துச்சு? இவன் என்ன தப்பு பண்ணா? என்ன பேச்சு பேசிட்டு இருக்கீங்க? நான் நியாயத்துக்கு குரல் கொடுக்கிறேன். நான் வந்து சாதாரண அடிப்படை தர மட்டத்தில் தர லோக்கல் தான், அதைத்தான் அதை எதிர்க்கிறேன். இந்த சென்சார் ஒரு மைல் வேணாண்டா, மொக்கத்தை குருவா கையில இந்த ஆட்சியே வேணாம்னு தூக்கி போடுங்க. உண்மையான வாங்க, 4 பத்திரிகை வாங்க, 4 சொசைட்டி நம்ம அந்த ஒரு மத ரீதியான உண்மையான ஆன்மீகவாதி 2 பேர் உட்காருங்க, சினிமாக்காரன் 4 பேர் உட்காரு, ப்ரொடியூசர் 4 பேர் உட்காரு, லிரிக்ஸ் ரைட்டர், இப்படி ஒரு 20 பேர் டீம் வைங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு மைல் வேணாம், நீங்க கிழிச்சதெல்லாம் போதும், நிறைய பாதிக்கப்பட்டாச்சு. நன்றி, வணக்கம்.
சார் மன்சூர் சார் வாங்க, விட்டுற மாதிரி இல்லை உங்களை. வாங்க இங்க வாங்க.
யாருப்பா
தோருங்க தோருங்க. நீ இவ்வளோ நேரம் சென்சார் போர்டை கேட்டீங்கல்ல.
நீங்க என்ன வேணாலும் கேட்கலாம். நான் படம் எடுக்கிறேன்னா எனக்கு சொல்றதுக்கு உரிமை இருக்கு. வாழ்க ஜனநாயகன படத்தை 2 வருஷம் தூக்கிட்டு டெல்லிக்கு பொட்டியை தூக்கிட்டு அலைஞ்சேன். இந்த ஞானசேகரன் கொடுக்கல. கடைசி நான் பொட்டியை தூக்கிட்டு இப்ப மாதிரி டிஜிட்டல் கிடையாது, அது வேற காலகட்டம். நான் சமாளிச்சுட்டு வெளியே வந்துட்டேன். வாழ்க ஜனநாயகம்னு படம் அது நல்லா ஓடிச்சு. ஒரே ஒரு ஷாட் அதுல இருந்துச்சு, இந்தியா விற்பனைக்குன்னு போட்டிருந்தேன். எது இந்தியா விற்பனைக்குன்னு போட்டிருந்தேன். நான் ஒரு காயலாங்கடை வியாபாரி. அதுல மேப், உலக மேப் இருக்கும், இந்தியா மேப் இருக்கும், விற்பனைக்குன்னு போட்டு மேப் போட்டிருந்தேன். அதை தூக்குனாருன்னா தூக்க முடியாதுன்னு. தக்காளி இப்ப நாட்டை நாசம் பண்ணி இந்தியாவை உண்மையிலேயே வித்துட்டு இருக்காங்க. மூஞ்சியை கொண்டு போய் எங்கேயா வச்சுக்கிறது, எல்லாத்தையும் வித்துட்டாங்க.
சரி சார், சரி சார், படம் வந்துருச்சு கருப்பு.
நம்மெல்லாம் சும்மா. முந்தா நேற்று பாருங்க, 600 கிலோமீட்டர்ல என்ன கங்கா பெரிய, எவ்வளவு பெரிய கிலோமீட்டர், எவ்வளவு பெரிய ரோடு, என்னாச்சு? தூக்கி அதான் நீங்க அப்படியே கொடுத்துட்டேன். 70% இந்த உனக்கு, இந்த அம்பானிக்கு. என்னடா நாடாடா இது, வித்து திங்கிறாங்க எல்லாம். கேளுங்க.
இல்லை சார்,
நீங்க அவர் படத்துக்காக நீங்க பேசுறீங்க, ஆனா அவர் படத்துக்கு ஏன் அவர் பேச மாட்டேங்கிறாரு?
இங்க ஒண்ணு புரிஞ்சுக்கிங்க,
நீங்க பேசுறீங்கல்ல, அவர் ஏன் அதை பத்தியே பேச மாட்டேங்கிறாரு?
காரணங்கள் இருக்குங்க, காரணங்கள் இருக்கும். அது அவர்கிட்ட தானே கேட்கணும். நான் ஒரு சினிமாக்காரனா, என் குடும்பஸ்தனா, எப்ப தேவையோ அப்ப குரல் கொடுக்க வேண்டியது ஒரு ஆதங்கம். நான் எப்போ ரிலீஸ் ஆனா குடும்பத்தோட போய் பார்ப்பேன், இதே தியேட்டர்ல பார்ப்பேன். அதை பதிவு பண்ணிருக்கேன், எல்லாத்துக்கும் தெரியும்.
அது தெரியும்.
இப்ப
இவருக்கு அந்த உணர்வு இல்லையா அந்த ப்ரொடியூசர்?
ஏங்க நீங்க தனிப்பட்ட தாக்குதல்லாம் நடத்த வேணாம்.
இல்ல
அவர் தயாரிப்பாளர் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்காங்க, லட்சக்கணக்கான ரசிகர்கள், கோடிக்கணக்கான பேரு.
விஜய் ஏன்
அது ஒரு ஆஃப்டர் சினிமா தானே தூக்கி போட்டலாம், அது வேற விஷயம்.
மன்சூர் ஆடியோ லான்ச் எடுத்துட்டு இருப்பார் சார் அவரு. ஆடியோ லான்ச் எடுத்துருக்க வரா, அப்புறம் என்ன ஆடியோ லான்ச் மலேசியா ஆடியோ
புரியல. ஆடியோ லான்ச் ஆமாங்க, அதான் மலேசியாவில தான் மாலிக் பாய் பின்னிட்டானே, பெரிய மாலிக் மலேசியாவே தூக்கி போட்டு அது வரைக்கும் உலக சரித்திரத்தில் இல்லாத அளவுக்கு பண்ணியிருக்காரு.
அவரு இன்னும் ஏழை மாதிரி, அவர்னா ஏழையா சார்? நீங்க குரல் கொடுத்துனுக்குறீங்க. தமிழ்நாட்டுல நடத்திருந்தா பரவாயில்லன்றாமே.
ஏப்பா நான் வந்து ஒரு ப்ரொடியூசரா ஏங்க யதார்த்தத்தை பேசுறேங்க.
ஆடியோ லான்ச் பல கோடி போயிருக்கோம் சார்.
அவரு பணக்காரர், ஓகே.
ஆடியோ லான்ச் பல கோடி போயிருக்கோம். ஆடியோ லான்ச் பல கோடி போயிருக்கோம்.
ஆமா,
ஏன் தமிழ்நாட்டுல இருக்க மலேசியால போய் வைக்கிறீங்க?
என்ன பேசுறீங்க? அமெரிக்கால கூட வைப்பாங்க. நம்ம தமிழ் சினிமா எங்க போயிருக்குது? துபாயில கூட வைக்கலாம். நல்லா நடந்துச்சா அங்க? என்ன பேச்சு பேசுறீங்க?
டிக்கெட் விற்பனை பண்ணி தான் சார் உள்ள அலோவ் பண்ணாங்க.
எது சரி, அதனால உங்களுக்கு என்ன போகுது?
டிக்கெட் வித்து தான் உள்ள ஆடியோ லான்ச்.
நீங்க ஏன் வைத்தறிச்சல் படுறீங்க? படம் அல்ல, ஆமா ஆவலப்படும்.
கடைசி வரையும் ரொம்ப கஷ்டப்படுறீங்களே.
அதான் அதாவது வெறுப்பு அரசியல் கூடாது.
சின்ன படம் தேட்டருக்கு,
இல்ல இல்ல கேளுங்க, நீங்க கேட்டு என்ன கேட்டாலும் நாக்க புடுங்கிட்டு சாப்பிடுற மாதிரி கேளுங்க.
சின்ன படம் தேட்டருக்கு வரலன்னா நீங்க கேளுங்க. ரீ ரிலீஸ் கேடிவி மொபைல் எல்லாத்தையும் போட்டாங்கல்ல, திருப்பி ரீ ரிலீஸுக்கு தேட்டருக்கு வரையும் கேட்க வேண்டியதானே? இந்த படத்துக்கு எத்தனை தேட்டர் கொடுத்துறாங்க?
யார சொல்றீங்க? என்ன சொல்றீங்க?
உங்க தமிழ்நாட்டுல, நம்ம தமிழ்நாட்டுல தான் கேக்குறேன்.
எந்த படத்தை?
எல்லாம் இதோ இப்ப கூட தான் கீழே மங்காத்தா போயிட்டு இருக்கு, கில்லி போயிட்டு இருக்குது, லைனா புது படங்கள் வழி விடுங்கன்னு சொல்ல வேண்டியதானே?
போயிட்டு இருக்கு, போயிட்டு இருக்கு. ஏங்க இதெல்லாம் ஒரு விஷயமா?
ஓடின படத்தை
நான் கவுன்சிலர் இருந்தவன், நானும் தயாரிப்பாளர், நான் 11 படம் எடுத்திருக்கேன்.
தேட்டர் இல்ல சார், தேட்டர் கிடைக்கல. இப்போ அவர்கிட்ட டைரக்டர் கேளுங்க, அவர் ப்ரொடியூசர் எத்தனை தேட்டர் கொடுத்துருக்காங்க கேளுங்களேன்.
அதுதான் நண்பரே, அதுதான் நண்பரே. தேட்டர் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஓடிடி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் சேனலைஸ் பண்ணணும். சரியான ஒரு பாடி இருக்கணும். ராணுவ மாதிரி ஒரு நம்ம தயாரிப்பாளர்கள், ஏன்னா அவங்க தான் கடவுள்கள், அவங்க தான் முதலாளிகள். அதனால சகோதரர் கேட்டார், நண்பர், பழைய நண்பர் தான் அவர். நான் அவருக்கு வக்காலத்து வாங்குறதுக்கெல்லாம் வரல, ஆதங்கம்.
இல்ல சார், நீங்க பேசுறீங்க, ஆனா அவர்.
அவர் பேச மாட்டேங்கிறாரு, பேச மாட்டேங்கிறாரு.
சார் சார் மன்சூர் சார், அவர் 2000 ரூபாய் ஒரு ரசிகர்களையும் டிக்கெட் வித்து உதைக்கிறாரு. படம் ரிலீஸ் ஆகலன்னா ப்ரொடியூசர்ஸ் ஆகுறாங்க. அவர் பேச மாட்டேங்கிறாரு. நீங்க எல்லாம் பேசி என்ன ஆக போகுது சார்?
நான் நடிகர் இல்லையா?
அவர் நாளைக்கு அரசியல்வாதியை வந்து சார் இன்னும் மீடியாவே மீட் பண்ண மாட்டேங்கிறார் சார்.
என் உடம்புல ரத்தம் நடிகர் ரத்தம் ஓடுது இல்லையா? ஒரு நிமிஷம், நீங்க
நீங்க ஏன் அவருக்காக உட்காந்து?
2000 ரூபாய் வாங்கிக்கிட்டு அவரு சினிமா காட்டுறாருன்னு சொல்றீங்க. அதுக்கு பவர் இருக்குது, வாங்குறவன் வாங்குறான், கொடுக்கறவன் கொடுக்குறான். நீ அதே 2000 ரூபாய் கொடுத்து ஒட்டு வாங்குறிய, ஒட்டு.
அதுக்கு இங்க இருந்து கொடுக்குறேன், அப்பா மாட்டம் காசு கொடுக்குறேன், 5000 ரூபாய் கொடுக்குறேன் ஓட்டுக்கு, கொப்பன் தாத்தா பாட்டன் காசு கொடுக்குறேன். இவன் உழைச்சு சம்பாதிக்கிறான், சம்பாதிச்சு போட்டோம். வாங்க வாங்க.
டிவிகளை சேர்ந்துட்டாரா? மன்சூர் டிவிகளை சேர்ந்துட்டாரா?
சில்லித்தனமா கேட்க கூடாது. இவர் என்னை பத்தி என் கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. நான் நியாயத்து பக்கம் எப்பவும் நிற்பேன். நான் எந்த இது அதெல்லாம் எனக்கு அப்பாற்பட்டது. அது கொஞ்சம் அரசியலில் அவருக்கு அனுபவம் இல்லாமல் இருக்கலாம், அது வேற விஷயம். இது கருப்பு பல்சர் தயாரிப்பாளர் பாவம் பணத்தை போட்டுட்டு அடி வைத்து நெருப்பு கட்டிக்கிட்டு இருந்தாரு. ஆமா எப்பா, எனக்கு போட்ட மாதிரியே பிரியாணி எல்லாத்துக்கும் இவருக்கு போடணும்ப்பா. ராவுத்தர் இவரெல்லாம் அந்த விஜயகாந்த் ஐயாலாம் படம் எடுத்தாங்கன்னா ப்ரெஸ் மீட்டில் அப்படியே கம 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 கமனு பிரியாணி போட்டு தான் அனுப்புவாங்க. நன்றி நன்றி நன்றி, வணக்கம், நன்றி, வணக்கம்.